ஏல நான் தான் உங்கள் நெல்லியோவில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பேச போகிறோன்னா, bigg boss சீசன் நைனில் ஏல நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம்ல, சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன் தெரியுமா? நம்ம பிக் பாஸில் நடந்த ஒரு சம்பவம் நேற்று நடந்துச்சு, அதான் நீங்கள் வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போமா. நண்பர்களே, இது வரைக்கும் பிக் பாஸில் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நேற்று bigg boss எல்லாரும் கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு ஒரு வேலை பார்த்துருக்கு. என்ன தெரியுமா? அவங்கவுங்க ட்ரெஸ்ஸு, துணிமணி, சீப்பு, கண்ணாடி, மேக்கப்பு, லிப்ஸ்டிக்கு, பவுட்ரு, செண்டு பாட்டிலு, பல்பொடி, கோல்கேட்டுலேருந்து எல்லாத்தையும் பிடுங்கி பேக்கில் அடைச்சி வெளியே தூக்கி போட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது பண்ணிவிட்டு அது என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? பிக் பாஸில் இந்த கம்பெனியில் வேலை பார்ப்போம்ல ஸ்டாஃபு, அதே மாதிரி குரூப் ட்ரெஸ் மாதிரி கம்பெனி ட்ரெஸ் தூக்கி கொடுத்துட்டாங்க. இப்போ நல்லா டீசெண்டாக இருக்குது. இனிமேலாவது இந்த சின்ன பிள்ளைகள், பொம்பளைகள், அக்கா மாதிரிலாம் வந்து நம்ம இந்த bigg boss தைரியமாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஆபாசம் கிடையாது, ட்ரெஸ்ஸு கிடையாது, டீசெண்டாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஆறாவது அக்கா இருக்காங்கல்ல, அவங்க பிக் பாஸ்ட்டை கேட்டிருக்காங்க, bigg boss உதடு காயும், நான் லிப்ஸ்டிக் போட்டுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. bigg boss அதுக்கு என்ன சொல்லியிருக்கு? போடவே கூடாது, அந்த சோழியாகாது, நாங்கள் சொல்கிறதா நீங்கள் போடணும், நான் சொல்கிறதா நீங்கள் செய்யணும்னு சொல்லி bigg boss ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம கமருதீன் இருக்கார்ல, கமருதீன் கமருதீனும் விஜே பார்வதி அக்காவும் இப்போ நாமினேஷனில் வந்துட்டாங்க. கம கமருதீனுக்கு வந்து பத்து ஓட்டில் நாமினேஷன் நிற்காரு. அதே மாதிரி விஜே பார்வதி அக்கா ஏழு ஓட்டில் நாமினேஷன் நிற்காங்க. இப்போ இந்த வரக்கூடிய வாரத்தில் யார் நாமினேஷன் ஆகி எலிமினேஷன் வெளியே போகிறான்னு தெரியல. ஒன்று கமருதீனா விஜே பார்வதியான்னு கண்டிப்பாக தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க மறக்காமல். அதே மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.